வருகிற 16ஆம் தேதி ஈரோட்டில் சுற்றுப்பயணம் மேற்கொள்ள விஜய் திட்டமிட்டுள்ளார். இதனைத் தொடர்ந்து ஈரோட்டில் தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் சுற்றுப்பயணத்துக்கு அனுமதி கேட்டு ஆட்சியரை சந்தித்து செங்கோட்டையன் மனு அளித்தார். இதனையடுத்து செய்தியாளர்களிடம் பேசிய செங்கோட்டையன், விஜய் வருகையின் போது ஈரோட்டில் பெரும் எழுச்சி ஏற்படும். தனியார் இடம் தேர்வு செய்திருக்கிறோம். ரோடு ஷோவை தவிர்த்திருக்கிறோம் என்றார். பாமக நிறுவன தலைவர் ராமதாஸ் வெளியிட்டுள்ள அறிக்கையில், நான் டெல்லி உயர்நீதிமன்றத்தில் தொடர்ந்த வழக்கில் எனக்கு வெற்றி கிடைத்துள்ளது. அன்புமணி பாமக தலைவர் என்று தேர்தல் ஆணையம் அறிவித்தது செல்லாது என்று தீர்ப்பில் கூறப்பட்டுள்ளது. எனவே அன்புமணி கட்சியின் தலைவர் இல்லை என்பது உறுதியாகிவிட்டது. பாட்டாளி மக்கள் கட்சிக்கு அங்கீகாரம் இல்லாததால் தேவை ஏற்படின் நீதிமன்றத்தை அணுகலாம் என்று தீர்ப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது என்று தெரிவித்தார். சென்னையில் இன்று ஒரே நாளில் 100 இண்டிகோ விமானங்கள் ரத்து செய்யப்பட்டது. 6வது நாளாக விமான சேவை ரத்து செய்யப்படுவதால் டிக்கெட் முன்பதிவு செய்த பயணிகள் கடும் பாதிப்புக்கு உள்ளாகியுள்ளனர். இந்த சூழ்நிலையை பயன்படுத்தி வேறு விமான நிறுவனங்கள் டிக்கெட் விலையை 5 மடங்கு அதிகரித்துள்ளதால் பயணிகள் அதிர்ச்சியடைந்துள்ளனர். கோவா அர்போரா கடற்கரையில் உள்ள இரவு நேர கேளிக்கை விடுதியில் சிலிண்டர் வெடித்து விபத்துக்குள்ளானது. இதில் விடுதி ஊழியர்கள், சுற்றுலா பயணிகள் உட்பட 23 பேர் உயிரிழந்தனர். உயிரிழந்தவர்களில் பெரும்பாலானவர்கள் தமிழகத்தைச் சேர்ந்தவர்கள் என்று கூறப்படுகிறது. இந்நிலையில் கோவா தீ விபத்தில் உயிரிழந்தவர்களின் குடும்பத்திற்கு பிரதமர் மோடி இரங்கல் தெரிவித்துள்ளார். செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி ஒருவரை போன்ற போலியான உருவத்தை உருவாக்குவதே டீப் ஃபேக் ஆகும். இவற்றின் மூலம் ஒருவரை ஆபாசமாக சித்தரிக்கும் போக்கு அதிகரித்து வருகிறது. குறிப்பாக நடிகைகள், பிரபலங்கள் இதற்கு இரையாகியுள்ளனர். மேலும் பெண்களை தவறாக சித்தரித்து பிளாக்மெயில் செய்யவும் இது பயன்படுத்தப்படுகிறது. இந்நிலையில் சிவசேனா MP Srikanth Shinde deep fake ஒழுங்குமுறை மசோதாவை மக்களவையில் அறிமுகப்படுத்தினார். இந்தோனேசியாவில் சென்யார் புயலால் ஏற்பட்ட வெள்ளம், நிலச்சரிவுகளில் சிக்கி இறந்தவர்களின் எண்ணிக்கை 900ஐ கடந்துள்ளது. மேலும் 410 பேர் மாயமாகியுள்ளதால் உயிரிழந்தோர் எண்ணிக்கை மேலும் அதிகரிக்கக்கூடும் என்று அஞ்சப்படுகிறது. உலகக்கோப்பை கேரம் சாம்பியன்ஷிப் போட்டிகள் மாலத்தீவில் நடைபெற்றது. இதில் தமிழக வீராங்கனைகள் தங்கம் வென்று அசத்தினர். சென்னை காசிமேட்டைச் சேர்ந்த கீர்த்தனா கேரம் உலகக்கோப்பையில் சாம்பியன் பட்டம் வென்று அசத்தினார். மேலும் முன்னாள் சாம்பியன் காசிமா கேரம் உலகக்கோப்பை ஒற்றையர் பிரிவில் வெண்கலப் பதக்கம் வென்றார். மேலும் காசிமா இரட்டையர் பிரிவில் வெள்ளியும் அணியாக தங்கமும் வென்றார். தென்னாப்பிரிக்காவுக்கு எதிரான 3வது ஒருநாள் போட்டியில் வெற்றி பெற்ற இந்திய அணி 2-1 என்ற கணக்கில் தொடரை கைப்பற்றியது. இந்த தொடரில் 2 சதம் 1 அரை சதம் அடித்த விராட் கோலி தொடர் நாயகனாக தேர்ந்தெடுக்கப்பட்டார். இதன் மூலம் சர்வதேச போட்டிகளில் அதிக முறை தொடர் நாயகன் விருது வென்ற வீரர் என்ற சச்சினின் சாதனையை விராட் கோலி முறியடித்தார். சச்சின் 19 முறை தொடர் நாயகன் விருது வென்றுள்ள நிலையில் கோலி 20 முறை தொடர் நாயகன் விருது வென்றுள்ளார்.